வணக்கம் and welcome to random my days in life. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த விளக்கு ஏற்றுறதுங்க பண கஷ்டம் தீருங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். நம்ம குடும்பம் வந்துட்டு நல்ல நிலைமைக்கு வரும். எப்போயுமே நம்ம கை நிறைய பணம் இருக்கும். நம்மளுக்கு எல்லா தெய்வத்தோட அருளும் கிடைக்குங்க.
விளக்கு எப்போ ஏற்றுவது அப்படின்னு சொன்னால், நம்ம வந்துட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடி 6 மணிக்கு முன்னாடி. அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் சாயங்காலம் வந்துட்டு 6 மணிக்கு பின்னாடி, சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி. அதே சமயத்தில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு வரம் கேட்குறீங்க கடவுள்கிட்ட, எனக்கு கஷ்டம் தீரணும், எனக்கு பணம் வரணும், எனக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்கு கேட்டதை தரக்கூடிய ஒரு தெய்வ சக்தி இருக்குது. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுங்க. சரி, நாங்கள் நைட்டு தூங்குறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிருதுங்க, ஏன்னா எங்களால் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் எந்திரிக்க முடியாதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி 6 மணிக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் விளக்கேற்றிருங்க. குளிச்சுட்டு விளக்கேற்றிக்கோங்க. சாயங்காலம் வந்துட்டு அஸ்தமனத்துக்கு பின்னாடி விளக்கேற்றிக்கலாங்க. குறைந்தது எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொன்னால் குறைந்தது 3 விளக்காவது ஏற்றணுங்க. தினமுமே குத்து விளக்கு ஏற்றணுமா அப்படின்னு சொன்னால் அப்படிலாம் கட்டாயம் இல்லைங்க. குத்து விளக்கு முடிஞ்சால் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா தேவையில்லை. ஒரு சிலர் பாருங்கள், ஒரு சிலர் வீட்டில் இந்த விளக்கு ஏற்றினா நல்லது, அந்த விளக்கு ஏற்றினா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விளக்குகள் ஏற்றி வச்சுருப்பாங்க. அப்படியெல்லாம் தேவையில்லைங்க. குறைந்தது 3 விளக்கு ஏற்றினாலே போதும். ஒன்று வந்துட்டு நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு, இல்லை Kajalakshmi விளக்கு, இதில் ஏதாவது ஒரு விளக்கு நம்ம வந்துட்டு ஏற்றணும். கட்டாயமாக வந்து முதன் முதல்ல ஏற்றக்கூடிய விளக்கும் இந்த விளக்கு தான். அதே மாதிரி நம்ம வந்து Agal vilakku ஏற்றணுங்க. அந்த Agal vilakku வந்துட்டு குலதெய்வத்துக்கு ஏற்றக்கூடிய விளக்காக இருக்கணும். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இன்னொரு விளக்கு, மூன்றாவது விளக்கு வந்துட்டு kubera vilakku. இந்த kubera vilakku மகாலட்சுமியோட அருளையும் சரி, குபேரனோட அருளையும் சரி பெற்றுத்தரும். நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு நல்ல செல்வ செழிப்பு உருவாகிறதுக்கு காரணமாகவும் இருக்குங்க. அதனால் பாருங்கள், இந்த 3 விளக்கு நீங்கள் வந்து கட்டாயம் ஏற்றக்கூடிய விளக்கு. நம்ம வந்துட்டு இந்த மூன்றாவது சாய்ஸ் சொன்னேன் இல்லையா, அது வந்து குபேர விளக்காக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.